தமிழக விவசாயிகளுக்கு மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாள் உள்ளவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பார்த்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணிவிட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 20 4 2024 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயில் எப்படி இருக்கும், மீண்டும் மழைப்பொழிவு எப்போது தீவிரமடையும், நீங்கள் இருக்கக்கூடிய தாலுக்கா, ஊர், மாவட்டத்தில் எப்போது மழை பெய்யும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல் நம்ம வெயிலை பற்றி பார்த்துருவோம். அதாவது இந்த ஆண்டு அதிகமான ஒரு வெயிலுங்க. அதாவது சொல்வதற்கே ஒரு கஷ்டம்தான். இந்த ஆண்டு ஒரு வரலாற்றில் இல்லாத அளவிற்கு வெயில் வந்து அதிகமாக பதிவாகியிருக்கிறது. கரூர் மாவட்டம், இந்த மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான வெயில். தினசரி 40, 42, 41, 40 டிகிரிக்கு மேலே தான். தினசரி 40 டிகிரிக்கு மேலே வந்து செல்சியஸ் பதிவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை மாவட்டம், வட உள் மாவட்டம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், தஞ்சாவூர் மாவட்டம். இந்த ஆண்டு தஞ்சாவூர் டெல்டா மாவட்டத்தில் கூட அதிகமான வெயில். அதாவது 40 டிகிரி தஞ்சாவூர் மாவட்டம் எல்லாமே 40 டிகிரி இப்போ வந்து தொட்டுருச்சு. அதே போல் புதுக்கோட்டை மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல் மற்ற எல்லா இடங்களுக்கும் அதிகமான ஒரு வெயில் தாங்க இந்த ஆண்டு. ஸோ நம்ம பக்கமே இப்படி அதிகமான ஒரு வெயில். அதே நேரத்தில் தெற்காந்திராவோட கடப்பா, திருப்பதியோட வடக்கு பகுதி, குறிப்பாக தெற்காந்திரா உள்பகுதியை பார்த்தீங்கன்னா தினசரி 44 டிகிரி. அதாவது வட இந்தியா, நம்ம தமிழகத்தை காட்டிலும் வட இந்தியா காட்டிலும் தெற்காந்திராவோட உள்பகுதியில் 44 டிகிரிங்க. நம்ம தமிழகத்தில் அடிக்கக்கூடிய வெயிலை காட்டிலும் அங்கே வந்து அதிகமான ஒரு வெயில். நம்ம பக்கம் 42னா அந்த பக்கம் அவர்களுக்கு தெற்காந்திராவோட 44, 43, ஒரு 2 டிகிரி கூட அடிக்குது தெற்காந்திராவில். ஸோ இந்த ஆண்டு ஒரு அதிகமான ஒரு வெயில் தான். இந்த வெயில் காலம் எப்போ சார் குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த 2 வாரங்களுக்கு கண்டிப்பாக இந்த வெயில் வந்து இருக்குங்க. அதாவது இந்த ஒரு வாரம் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஏப்ரல் இறுதி வரைக்கும் கண்டிப்பாக இந்த வெயில் வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். மே மாதம் 17 தேதி வரைக்கும் கண்டிப்பாக இந்த வெயில் வந்து அதிகரித்து காணப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வட உள் மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம், தென் உள் மாவட்டம், இந்த மத்திய உள் மாவட்டம், இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயில் வந்து அதிகரித்து காணப்படும். மே முதல் வாரம் வெயில் வந்து தொடரும். மே இரண்டாவது வாரமும் வெயில் வந்து அதிகரித்து காணப்படும். மே இறுதி வாரம் தாங்க வெயில் வந்து குறையும் நினைக்கிறேன். மே இறுதி வாரம் தான் வெயிலோடைய தாக்கம் அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். இது குறிப்பாக தென்மேற்கு பருவமழை கேரளாவில் ஜூன் முதல் வாரத்தில் தொடங்கிய பிறகு வெயிலே சுத்தமாக இருக்காது. வெயில் அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலம் தொடங்கிட்டாலே நமக்கெல்லாம் தெரியும். தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கிட்டாலே நம்ம பக்கம் மேகமூட்டம், குளிர்ச்சியான ஒரு ஜில்லென்ற ஒரு ஊட்டி போல ஒரு வானிலை. அது மட்டும் இல்லாமல் தூறல், சாரல், மேகமூட்டம். கேரளா மட்டும் மழை பெய்யும், நம்ம பக்கம் மேகமூட்டம் சூழ்ந்து காணப்படும். அதே போல் குளிர்ச்சியான காற்று. இது வந்து நம்ம தென்மேற்கு பருவமழை நம்ம பார்த்துருப்போம். எனவே அந்த மே மாதம் இறுதி நாட்களில் கண்டிப்பாக வெயில் வந்து குறையும். ஜூன் முதல் வாரம் தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு வெயில் சுத்தமாக இருக்காது.
எனவே வெயிலை பற்றி சொன்னோம்னா அடுத்த ஒரு 3 வாரங்களுக்கு, அதாவது இந்த வாரமும் அதிகமான வெயில் வந்து இருக்கும். மே முதல் வாரம், மே ரெண்டாவது வாரம், இன்னும் ஒரு 3 வாரங்களுக்கு அதிகமான வெயில் வந்து காத்திருக்கிறது. இதனால் விவசாயிகள், பொதுமக்கள் தயவு செய்து கவனமாக இருங்க. மதியானம் எங்கே போனாலும் கவனமாக, அதே விவசாயிகள் மதியானம் வேலை பார்க்கும்போது கவனமாக வேலை பாருங்கள். வயலில் ஏதாவது கண்டிப்பாக வேலை பார்ப்பீங்க. வயலில் ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா தயவு செய்து முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பாக கவனமாக பாருங்கள். ஏன்னா வெயில் வந்து மதியானம் 11 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரைக்கும், மாலை 4 மணி வரைக்கும் கண்டிப்பாக வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகரித்து காணப்படும். எல்லாருமே கவனமாக இருங்க. அனைத்து தமிழக 38 மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. ஏன்னா வெயில் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை தொடர்ந்து உயரப்போகுது. ஸோ அடுத்து நம்ம மழைப்பொழிவை பற்றி பார்க்கலாங்க. அதாவது நேற்றைக்கு நாம் அறிவித்தபடியே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை எங்கே சொன்னோம்? மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும், கர்நாடகா எல்லையோரத்தில் மழை இருக்கும், அதே போல் தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மழை இருக்கும்னு சொன்னோம். நாம் அறிவித்தபடியே பெய்திருக்கிறது. ஆனால் இடம் மாறி இடம் மாறி பெய்யுது. அதாவது நேற்று கூட சேலம் மாவட்டத்தில் திடீரென்று ஒரு மழை மேகம் உருவாகி இடியுடன் கூடிய கனமழை வெளுத்து வாங்கி, அதாவது சேலம் நாமக்கல் மாவட்டம் வடக்கு பகுதியில் சேலம் மாவட்டத்துக்கு மிக அருகே இடியுடன் கூடிய கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. அங்கே வந்து பெய்த உடனே விலகிருச்சு. அதாவது சேலம் மாவட்டம் ஒரு சில இடத்துல மழை பெய்த உடனேயே விலகிருச்சு. அதே போல் தென் மாவட்டம் அந்த உள்பகுதியில் நேற்று நல்ல மழை. திருநெல்வேலி மாவட்டம் வடக்கு பகுதி, விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதியில் நல்ல மழை பெய்திருக்கிறது நேற்று மாலை சரியாக 5 மணிக்கு மேலே. அதே போல் கேரளா, கர்நாடகா மாநிலம் நல்ல மழை பெய்திருக்கிறது. குறிப்பாக ஒசூர், பெங்களூரு கூட நேற்று நல்ல மழை பெய்திருக்கிறது. பெங்களூர், மைசூரு, அந்த வடக்கு கர்நாடகா பகுதி முழுவதுமே நேற்று பலத்த சூறாவளி காற்றுடன் இடிமழை கொட்டி தீர்த்திருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டங்க, அந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள், அதாவது இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் திடீர் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், அந்த நீலகிரி மாவட்டம், அந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு திடீரென்று மழை வரலாம். எதற்கும் கவனமாக இருங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில், இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் திடீர் திடீரென்று மழை பெய்வதற்கு வாய்ப்புகள் உறுதியாகவே தெரிகிறது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் திடீரென்று மழை, அதே போல் திருநெல்வேலி மாவட்டம் வடக்கு பகுதி திடீரென்று மழை. எனவே இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நீலகிரி முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி கேரளாவில் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்புகள் தெரிகிறது. அதே போல் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. கர்நாடக எல்லையோர மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஒசூர் மற்றும் பெங்களூரு மற்றும் ஈரோடு மாவட்டம், இந்த கர்நாடக எல்லையோரத்தில் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புகள் தெரிகிறது. அந்த மழை அப்படிங்கிறது எங்கே வேணால் உருவாகலாம். திடீரென்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உருவாகலாம், அப்படின்னா ஒசூரில் உருவாகலாம், அப்படின்னா ஈரோடில் உருவாகலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு திடீர் மழைக்கு மட்டுமே அதிக வாய்ப்பு தெரிகிறது. திடீர் மழை திடீரென்று வரலாம்.
அதே போல் இந்த வடக்கு கர்நாடகா, இந்த கர்நாடகா மாநிலம் முழுவதுமே இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஆங்காங்கே சில இடங்களில் கனமழை கண்டிப்பாக காத்திருக்கிறது. பிற மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா, பிற மாவட்டங்களுக்கு, அது குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், இன்னும் மழை பெய்யாத மாவட்டங்களுக்கு எப்போ மழைன்னு கேட்டிங்கன்னா, இந்த உயரழுத்தம் அப்படிங்கிறத இன்னும் நம்ம விட்டு விலகலைங்க. இன்னும் அதே இடத்துல நிலை கொண்டிருக்கிறது. இப்போ நேற்று இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மேற்கு பகுதி நல்ல மழை பெய்திருக்கிறது. அது குறிப்பாக கர்நாடக மாநிலம், கேரளா, தென் மாவட்டத்தில் ஒரு சில இடத்துல நேற்று நல்ல மழை. இந்த மழைக்கு காரணம் அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய காற்றால் மழை பெய்ய கொடுக்கிறது. அதாவது அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய காற்றால் மழை வந்து கொடுக்கிறது. நம்ம வங்கக்கடல் காற்று அப்படிங்கிறது தடுக்கும் விதமாகவே இருக்கிறது. நம்ம வங்கக்கடலிருந்து நுழையக்கூடிய காற்று வந்து அது வந்து ஒரு வெப்ப காற்றாகவும் அனல் காற்றாகவும் ஒரு உயரழுத்த காற்றாக ஒரு வறட்சி காற்றாக இருப்பதனால மழை வந்து கொடுக்காது. இந்த உயரழுத்தம் நம்ம வங்கக்கடலை விட்டு விலகிய பிறகுதான் நம்ம வந்து மழை எதிர்பார்க்க முடியும். ஆனால் இன்று முதல் அடுத்தது வரக்கூடிய நாட்களை மழை பெய்தால் அது வந்து ஒரு திடீர் மழையாக இருக்கும். அதாவது திடீர் திடீரென்று வரக்கூடிய ஒரு மழையாக தான் இருக்கும். வரும், திடீர்னு படப்படன்னு அடிக்கும், டக்குன்னு போயிடும். எனவே ஒரு பரவலான மிக கனமழை அப்படிங்கிறது மே முதல் வாரம், அப்படி இல்லைன்னா மே ரெண்டாவது வாரம், மே மாதம் ஒரு நம்ம அறிவித்தபடி 2 வாரங்களுக்கு மழை சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக 2 வாரங்களுக்கு மே மாதம் தொடங்கிய பிறகு 2 வாரம் நல்ல மழை இருக்குது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், கடலோர மாவட்டம் மற்றும் தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், அனைத்து தமிழக 38 மாவட்டங்களுக்கும் மே மாதம் 2 வாரங்களுக்கு கடுமையான ஒரு வெயிலும் கடுமையான ஒரு மழை சுற்றும் காத்திருக்கிறது. எனவே தயவு செய்து கவனமாக இருங்க. மழை என்பது விலகலை, இன்னும் தான் இனிமே தான் மழையே ஆரம்பமாக போகுது. இந்த உயரழுத்தம் அப்படிங்கிறது இப்போ நீடித்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக விலகுவதற்கு அதிக வாய்ப்பு தெரிகிறது. மே மாதம் தொடங்கிய பிறகு கண்டிப்பாக மழை வந்துவிடும். எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க. மழை ஒருவேளை போயிருச்சோ, மழை ஏமாற்றிருச்சோ அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. மழை கண்டிப்பாக இருக்குது. மே மாதம் 2 வாரங்களுக்கு ஒரு 10 தினங்களுக்கு கனமழை, மிக கனமழை வெளுத்தவங்க காத்திருக்கிறது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா மாவட்டங்களுக்கும் சற்று பரவலாக மே மாதம் நல்ல மழை பொழிவு இருக்கிறது. எனவே மழை என்பது இருக்குங்க. அது வந்து நமக்கு வந்து ஒரு தாமதமாக கொண்டிருக்கிறது. அது இன்னும் கொஞ்சம் லேட்டாக தான் இல்லை, ஒரு லேட்டாக தான் ஆகுது தவிர மழை என்பது விலகலை. எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க. ஆனால் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் குறைவு தான். அது எப்படி பெய்தாலும் அது வந்து திடீர் ஒரு மழையாக இருக்கும். திடீர் மழை. இப்போ கர்நாடக எல்லையோர மாவட்டம் மற்றும் இந்த மேற்கு மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் திடீர் மழைக்கு வாய்ப்புகள் தெரிகிறது உறுதியாக. ஆனால் பிற மாவட்டங்களுக்கு மழைக்கான சாதகம் அப்படிங்கிறது மே மாதம் உறுதியாகவே தெரிகிறது. எனவே தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மட்டும் ஆங்காங்கே சில இடத்துல இடியுடன் கூடிய கனமழை வாய்ப்புகள் தெரிகிறது. திடீரென்று மழை வருவதற்கு உறுதியான வாய்ப்புகள் தெரிகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் தென் மாவட்டம் ஒரு சில இடங்கள் மற்றும் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டத்தில் திடீர் மழைக்கு வாய்ப்புகள் உறுதியாக தெரிகிறது. நன்றி.